எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சிலாகித்து எத்தனையோ இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே 25 நபிமார்களை பற்றி சொல்லி காட்டுகின்றான்.
எது எது? அத்தை வந்துச்சா?
அத்தனை நபிமார்கள் இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப சிலாகித்து ரொம்ப நெருக்கமாகவும் இன்னும் அழகிய முன்மாதிரி இருக்கு என்று அல்லாஹ் யாரை பார்த்து சொல்கிறான் என்று பார்த்தால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையோ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையோ இன்னும் நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ கூட அல்லாஹ் சொல்றானான்னு பார்த்தா இல்லை.
எப்போ வராங்க? நீ எங்கே இருக்கிற? அத்தை வீட்டில் இல்லை? தூரத்துலேருந்து வரேன்னுதா?
யாரை அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப சிலாகித்து சொல்லக்கூடியதற்கு பல காரணங்கள் இருக்கு.
நான் ஃபோன் போட்டேன், எடுக்கல, அதுக்கு தான் கேட்டேன். மருந்து மாத்திரை மருந்து வாங்கிட்டு இருக்கிறியா இல்லையா என்னமோ? சரி சரி, அப்புறம் பேசிக்கோங்க.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல காரணங்களை சொல்லுகின்றான்.
சரி சரி, வச்சிரு கண்ணு.
அல்லாஹ் ஏன் அப்படி சொல்றான், அவரிடத்துல என்ன அப்படி சிறப்பு இருந்துச்சு, அவருடைய பண்புகளோட குணங்கள் ஏன், என்ன காரணம், அல்லாஹ் எதற்காக அந்த அளவிற்கு சிலாகித்து இன்னும் நாம் பெருநாள் கொண்டாடுகிறோமே, அந்த ஹஜ்ஜு பெருநாளை அவருடைய அந்த தியாகத்தை நினைவு கூறும் விதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் அல்லாஹ் ஒரு பண்டிகையாகவே நீங்கள் கொண்டாடும் ஒரு தினமாகவே அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றானே, அந்த அளவிற்கு அவர் என்ன அப்படி செஞ்சார் என்று பார்த்தால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே முதலாவதாக சிலாகித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு
சரி சரி. பயான் போகிறேன்னு நான் பயானில் இருக்கிறேன், அதுக்கு தான் கேட்டேன். சரி சரி.
Finish the water
சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அவர் நல்லறம் செய்பவராக இருந்தார்.
by third.
அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி அடிபணிபவராக இருந்தார். அல்லாஹ்விற்கு அடிபணிந்தார். அவருடைய முகத்தும் எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வின் சார்ந்ததாக அல்லாஹ்வின் புறத்திலே திரும்பி இருக்கும். அடுத்து அந்த ஏகத்துவத்திலே அவர் உறுதியாக நின்றார். அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், இதை பற்றி சொல்லி சிலாகிச்சுட்டு, இவரை மாதிரி அழகிய மார்க்கத்திற்கு சொந்தக்காரர் வேறு யார் இருக்க முடியும்? அதனால அல்லாஹ் சொல்றான், இவரை நான் உற்ற நண்பனாக ஆக்கி கொண்டேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவன், எப்படி ஒரு சூப்பர் பவர் வாய்ந்தவன், இந்த உலகத்தை படைத்து, இந்த வானத்தை படைத்து, இந்த பூமி, இன்னும் மனிதர்கள், இன்னும் மற்ற இனங்கள், உயிர் அற்றது உயிர் உள்ளது, எத்தனையோ ஜீவராசிகளை படைத்த பெருமைக்கெல்லாம் அந்தஸ்திற்கெல்லாம் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக அல்லாஹ் அவனை படைத்த மனிதன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவருடைய அடிமைதான் நபியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மனிதர்களாக அத்தனை பேரும் அல்லாஹ்விற்கு அடிமைதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய அந்தஸ்து எங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி சாதாரண மனிதர், அவன் படைத்த படைப்பு, அவன் படைத்த அவனுக்கு முன்னால் நாம் எல்லாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், இவர் நான் என்னுடைய உற்ற தோழர், உற்ற நண்பர் என்று சிலாகித்து முதல் முதலாக அறிமுகப்படுத்துகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். ஏன் அப்படி என்னுடைய நண்பன் தோழர் என்று சொல்கிறான்? இன்னும் சொல்வதாக இருந்தால், இப்ப நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பேன், நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பேன், நீங்க என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பீங்க. அதே நான் போய் சீஃப் மினிஸ்டரையோ அல்லது முதலமைச்சர்கிட்டயோ ஒரு கலெக்டர்கிட்டயோ போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியுமா? அல்லது அவங்க அப்படி வச்சுக்குவாங்களா? அவங்களாம் எப்படி நினைப்பாங்க? அவர்களுக்கு முன்னால் நாம் எல்லாம் சராசரி சாதாரண மனிதர்கள். அப்படி அவங்க வச்சுக்கிட்டா அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, இவங்களோட பக்கத்துல உட்காரத்துக்கு வெக்கப்படுவாங்க, இன்னும் பக்கத்துல நிக்கிறதுக்கு வெக்கப்படுவாங்க. அப்படி உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் நம்மள மாதிரி சாதாரண மனிதரை ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு எங்காவது பார்த்துருக்குறோமா? இல்ல. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அன்பை, அவர் மேல் வச்சிருக்கிற அன்பை எப்படி வெளிப்படுத்துறான் பாருங்க. இந்த இப்ராஹிம் நபியை பார்த்து இவர் என்னுடைய உற்ற நண்பர், தோழர் என்று முதல் முதலாக சிலாகித்து சொல்கிறான். அவர்களுக்கான சிறப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அது மட்டுமில்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மக்களுக்கெல்லாம் தலைவர். அப்படி ஒரு சிறப்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து பின்னால் மரணிக்கக்கூடிய அந்த கடைசி நபர் வரைக்கும் இது பொருந்தும். அல்லாஹ் பொதுவா சொல்றான், இந்த மக்களுக்கெல்லாம் தலைவராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாரு. அந்த அளவிற்கு அவரிடத்திலே அதிகமான சகிப்புத்தன்மையும் இன்னும் பொறுமையும் அதிகமான மிக்க நல்ல குணமும் இருக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலாகித்து இப்ராஹிம் நபியை சொல்றான். இப்படி ஏராளமான இடங்களில் இன்னும் அதிகமாக இன்னும் அவருடைய பிரார்த்தனையெல்லாம் அப்படி அணு அணுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதையெல்லாம் வச்சுதான் அவருடைய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அவர் மனைவியிடத்தில் நடந்து கொண்டதாக இருந்தாலும் சரி, இன்னும் அல்லாஹ் குறிப்பாக எதை சிலாகித்து சொல்றான்னு சொன்னா, அவர் வைத்திருந்த அந்த அல்லாஹ்வின் மீது அந்த நம்பிக்கை, அந்த ஏகத்துவத்தை மக்களிடத்தில் எடுத்து சொன்ன அந்த விதம், அந்த கொள்கையில் உறுதியாக இருந்த அந்த விஷயத்தை பார்த்து, அந்த மார்க்கத்தில் உறுதியாக இருந்த அந்த குணத்தை பார்த்து தான் இவரை மாதிரி நீங்க யாரும் பார்க்க முடியாது. அல்லாஹுடைய தூதருக்கு, ரசூலுல்லாவுக்கு, நம்முடைய முகமது நபிக்கு அல்லாஹ் பார்த்து சொல்றான், நாம் எல்லாம் ரசூலுல்லாவை தான் நம்ம பின்பற்றுறோம். நம்முடைய தூதர்.